ரைட், சிக்ஸ்த்தில் டேம் டூ இயல் ஒன்று இன எழுத்துக்கள். வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது பாருங்கள். இனம் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள். ஓகேவா? இன எழுத்துக்கள் பாருங்க. சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். பிறக்கும் இடம் நம்ம உடம்புல எந்த இடத்துலேருந்து பிறக்குது அந்த ஒலி சத்தம். ஒலினா அது சத்தம், குண்டுலி சவுண்டு இங்கிலீஷில். இந்த லீனா என்ன அர்த்தம்? லைட்டு. ரெண்டுமே எனர்ஜி தான். ஓகேவா? பட் இது வந்துட்டு பார்த்தீங்க, இதே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், இது வந்து கைனெட்டிக் எனர்ஜி. பார்ப்போம், இயக்க ஆற்றல். இது இது இயக்க ஆற்றல் கிடையாது. அதெல்லாம் சயின்ஸில் பார்ப்போம், ஃபிசிக்ஸில். ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் ஆகும். ஆறு வல்லின எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள். வல்லின எழுத்து மொத்தம் எத்தனை? ஆ, கசட தபர. வல்லின எழுத்துக்கள் ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின. சரியா? ரைட். கசட தபர மெல்லின எழுத்து, ஆ மெய் எழுத்து, வல்லின மெய் எழுத்து. கசட என்ன ஞாபகம்? இந்த ஞாபகம் தானா? ஆ ஆ ஞ இன எழுத்துக்கள். இது பக்கத்தில் வந்தால் இதுதான் வரணும். இந்த சா பக்கத்தில் ஞா உச்சரிப்பு வந்தால் இது வரணும். டா பக்கத்தில் வந்துச்சுன்னா இந்த எழுத்து தான் வரணும். புரிஞ்சுக்கணும். சரியா? எழுத்து பிழை வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் தான். தா பக்கத்தில் இந்த நா தான் வரணும், வேறு நா வரக்கூடாது. பா பக்கத்தில் மா, ராவுக்கு அப்படி. இன எழுத்துக்களுக்கு மூணு. அந்த மாதிரி சொற்களின் மெல்லின மெய் ஆ இக்கு இச்சு இட்டு இத்து இத்து ரு புள்ளி வச்சுக்கோங்க. ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இங்கே பாருங்கள், ஆறு வல்லின ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள். இங்கே மெல்லின மெய் போடலாங்க, அதை எடுத்துட வேண்டியதுதான். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும்.
சரியா? சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து மெல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். வல்லின எழுத்து யார்? இவர் ஞானா கா வருவார். இங்கு வந்துச்சுன்னா கா வருவார். அந்த மாதிரி இங்கு இஞ்சி வந்துச்சுன்னா இச்சு வருவார், சா வருவார். இந்த இன்னு வந்தார்னா இந்த டா வருவார்.
சார் மூணு தன்னகரம்
ஆ டன் நகரங்க மூணு சொல்லி நான் மாற்றி போட்டேனா? ஆ இங்கே மாற்றணுமா அதை? ரைட். அங்கேயும் அப்போ அந்த ஆர்டரில் தானே வரும். டன் நகரம். Right, okay, sorry. இந்த இத்து பக்கத்தில் இந்த இன்னு வந்துச்சுன்னா இந்த இத்து தா வரணும். இந்த இம்முனா பா வரணும். இந்த நன்று ஆ ரைட், அப்படி நான் வச்சுக்கலாம். வந்துச்சுன்னா இது அந்த மாதிரி அதான் சொல்கிறாங்க. பார்ப்போம். அதே மாதிரி இங்கு இக்கு இஞ்சி இச்சு கரெக்டா? ஆ இன்னும் எட்டு எழுதவே தேவையில்லை, இங்கே பார்த்துருக்கலாம். இவங்களுக்கு அப்புறம் ஆல்டர்னேட்டிவ் அவங்க தான் வருவாங்க, அப்படி நான் வச்சுக்கலாம். ம் பண்டம் கரெக்டா? தப்பு, மூணு சுழினா அப்படி வச்சுக்கலாம். டாவுக்கு முன்னாடி இருந்தால் வரணும் மூணு சுழினா. இணை எழுத்து எழுத்து பிள்ளை இன்னைக்கு எழுதிடலாமா? இப்படி தான் வச்சுக்கணும். நன்று முன்னாடி போட்டாச்சா? வேற பாடம் இம்மு வருதா? ரைட். தந்தி வருதா? அந்த மாதிரி. திங்கள் இங்கு பக்கத்தில் என்ன வருது? கா. மெல்லின மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து உயிர் மெய் எழுத்து கா தான் வருது. இன எழுத்து மஞ்சள். ஏன்னா இந்த இஞ்சுக்கும் இந்த இங்குக்கும் இதாயிரும், அதுக்காக தான். இஞ்சுக்கு அப்புறம் சாதா வரணும். மண்டபம், சந்தனம். மெல்லின மெய்யெழுத்து, மெல்லின மெய்யெழுத்து. ஓகேவா? அதுக்கு இனமான எழுத்து இது தான் உயிர்மெய் எழுத்து. அம்பு, தென்றல். மூணு சுழினா போடுவான், வேணும்னே போடுவான், வரக்கூடாது. இதுக்கு இனமான எழுத்து எது? ரெண்டு சுழினா தான். ரைட். அடுத்தது யாரால வாழ, இது வந்து என்னது? இடையின எழுத்துக்கள். ஒரே இனம் அப்படிங்கிறாங்க. ஒரே இனம் பார்ப்போம். அடுத்தது ஆ ஆ இ ஈ, அவங்களோட நெடிலுக்கு குறில் இன எழுத்து, நெடிலுக்கு குறில். பட் ஐக்கு வந்து என்ன ஆகுது? குறில் கிடையாது. ஈ அன்றைக்கே சொல்லியிருப்போம், ஐ அப்படி தானே முடியுது. அதை இனமான எழுத்து வச்சுக்குவாங்க. அது மாதிரி அவ்வுக்கு என்ன கிடையாது? இனமா இனமான எழுத்து கிடையாது. ஊ உச்சரிப்பில் முடியுது, அதை குறில் எழுத்து கிடையாது, ஊ எடுத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் இனமான எழுத்து. மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு.
உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள். இவர் வந்தார்னா பக்கத்தில் அதே உச்சரிப்பு வந்து அவர். குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு இ, ஔ என்னும் எழுத்துக்கு உ. ஊல தானே முடியுது. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. சொல்ல வராது, உயிர் எழுத்து சேர்ந்து வராது எந்த இடத்துலையுமே. அதே மாதிரி உயிர் எழுத்து எங்கே தான் வரும்? சொல்லோட முதல்ல தான் வரும், சேர்ந்து வராது. பட் சேர்ந்து வருவாங்க எங்கே? அளபடையில் மட்டும். அளபடையில் மட்டும் இறுதியிலையும் வருவாங்க உயிரெழுத்து. அதே மாதிரி இன எழுத்துக்கள் ரெண்டு உயிரெழுத்து சேர்ந்து வரும் அப்படின்றாங்க. அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். ஓ ஓதல், தூவும், இத்து கூட்டல் உவா தூவும் மலை, தளி தளி என்னது? இல்லு கூட்டல் ஈ, ஆ இத்து கூட்டல் உ ஈ. ஓகேவா? ரைட். மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? இதில் மெல்லினா எது? ஞஞன ஞமன. எந்த நான் அடுத்து வரணும்? ஆ ஆ ஞஞன நமன. Right, okay. மெல்லின உயிர் மெழுத்து எழுத்துக்கு பின்னாடி தான் இது வரணும், இது வந்திருக்கணும். அது மாதிரி இல்லாத கேட்குறான். எது? மஞ்சள். ஓகே. வந்தான். ஓகே. கண்ணில் கண்ணில். சரி, அந்த எழுத்துக்கு அதுவே. அடுத்து தம்பி. ஓகே, கண்ணில் அந்த எழுத்தே தான் வந்திருக்கு, இன எழுத்து வரல. அதானே கேட்டிருக்கான். மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். ஓகே. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான் ஓகே, நண்டு ஓகே, வண்டு ஓகே. என்னது? வென்றான். ம் எப்படிம்மா நண்டு கரெக்டாக தானே போச்சு, டா தானே வந்திருக்கு. வென்றான் வென்றான் இந்த ரா தானே வரும், மூணு சொல்லி ரா வரும். ஆ இந்த ரா இதுதான், மற்றெல்லாம் கரெக்டு. எப்படி நண்டு சொன்னீங்க?
இல்லைங்க சார், டாட்டா அந்த வரிசை மாற்றிட்டாங்க சார்.
டூ தானே, டா டூ. ரைட். பிழை திருத்தி எழுத சொல்கிறான். தென்றல். ஆ
கன்னடம்.
எப்படியா? ஆ தென்றல் கரெக்டா? கண்டம் மூணு சுழினா. டா வந்திருக்கா? மூணு சுழினா. டா வந்தாவே அதுக்கு முன்னாடி என்ன இனமான எழுத்து? இந்த நா தான் வரணும். தென்றலுமே தப்பு தானே? தென்றல் இந்த ரா தானே வரணும்.
இல்லை சார், வசன பத்திரம்
ஆ இதுவா? இந்த ரா தப்பு. தென்றல் அங்கே மட்டும் மாறுபடுது, பார்த்துக்கோங்க. அடுத்து கண்டம் ஓகே. நன்றி ஆ அந்த ரா ஆமாவா? மண்டபம் டா வந்து தான் ஆகணும், சரியா? வேறு வர முடியாது. அப்போ முன்னாடி எந்த நா வரணும்? மூணு சுழி நா தான் வரும். ப்ராக்டிஸில் தான் வரும். இன எழுத்துக்கள் அம அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுக. இதில் இன எழுத்துக்கள் எது எதெல்லாம் இருக்குது? கங்கை இன எழுத்து தானே? பக்கம் கிடையாது. வண்டு, மண்டபம், மங்கை, வெந்தயம் கரெக்டா? தந்தம், பஞ்சு கரெக்டா? பச்சை, தக்காளி, மஞ்சள், கம்பளம் தப்பா? கசட தபர இல்லை. குன்று தப்பெல்லாம் கேட்கல, இனமான எழுத்து வந்திருக்கா? காக்கை இல்லை. செங்கடல், தேங்காய் இதெல்லாம் இனமான எழுத்து எங்கேயும் இல்லை. இன எழுத்துக்களை எடுத்தெழுதுக. அமைந்துள்ள இன எழுத்துக்களை எடுத்து எழுத சொல்கிறான். இங்கு கூட்டல் உ. ஆ இங்கு, இங்கு, இஞ்சா, இண்டா, இண்டா, இண்டி, இந்த, பந்து, டு. இது என்ன எழுத்தா? ஆ ஆ தப்பாக போட்டேன் நான். ஆ தப்பாக போட்டோம் பாருங்க, அதுதான் பிரச்சனையே. அதான் அங்கேயுமே சிக்கலாயிடுச்சு. சொன்னீங்களா? சத்தமாக சொல்லியிருக்கணும். கசட தப்பற. ஆ ரைட், தென்றல் கரெக்டு, நன்று. அப்போ இங்கேயும் தப்பே வந்திருக்காது. அது ஒழுங்காக நான் தப்பாக எழுதிட்டேன். கசட தென்றல், ரைட், நன்றி, குட். அவ்வளோதான். இனிமேலாக தப்பு நடக்காது. ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோ வராது. அப்போ என்ன பார்த்தோம்? இனமான எழுத்துக்கள். அதை வச்சு என்ன பண்ணலாம்? பிழையை வந்து திருத்தி எழுத முடியும். எதெல்லாம் இனமான எழுத்துக்கள்? எல்லா மெல்லின மெய் எழுத்துக்கும் வல்லின உயிர்மெய் எழுத்து இனமான எழுத்து. எல்லா மெல்லின மெய் எழுத்துக்களுக்கும் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் இனமான எழுத்துக்கள். எடுத்துக்காட்டு எது? ஞ நமன. ஸோ கசடா தபரம் வந்து என்னவா இருக்கும்? இங்கே கரெக்டாக தான் எழுதியிருக்கிறேன், அங்கே தப்பாக எழுதிட்டேனா? இல்லை, அங்கே தான் தப்பாக எழுதுனதே அங்கே தான் மாற்றி எழுதிருக்கு. ஆ ரைட், மிஸ் ஆகுமா? ஆகாது. இதை வச்சு எழுத்து பிழை நீக்கி எழுதலாம். இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதே தான். அடுத்து போகலாமா?